சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், சங்கீதம் 27வது அதிகாரம் 127வது அதிகாரம் 1வது வசனம். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. இது நமக்கு தெரியாதவங்களே இருக்க முடியாது. இந்த வசனம் நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும் இல்லையா? அப்போ கர்த்தர் தான் என்ன செய்யணும்? வீட்டை கட்டணும். வேற யாராலையும் வீட்டை கட்ட முடியாது. கர்த்தர் வந்து சொல்றாரு, இந்த இந்த அந்த ஆலயத்தை பார்த்து சொல்றாரு, இதை இடிச்சு போடுங்க, 3 நாள்ல இதை கட்டி எழுப்புவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவர் வந்து மென்ஷன் பண்ணது, தன் சரீரமாகிய ஆலயத்தை நீங்க இடிச்சு போடுங்க, நான் கட்டிக்கிறேன் அப்படிங்கிறார். அப்போ இடிக்கிறவங்க யாரா இருக்கிறாங்கன்னா மனுஷங்களா இருக்கிறாங்க, கட்டுறவங்க யாரா இருக்கிறாங்கன்னா தேவனாக இருக்கிறார். அப்போ கர்த்தர் தான் வீட்டை கட்டுகிறார். இது நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். என்னால என் புருஷனை கட்ட முடியாது, என் புருஷனால என்ன கட்ட முடியாது, நாங்க 2 பேரும் சேர்ந்து பிள்ளைகளையும் கட்ட முடியாது. அப்ப நாங்க 2 பேரும் சேர்ந்து கர்த்தர்கிட்ட எங்களை கட்டும்படியாக ஒப்பு கொடுக்கும் போது இந்த கட்டிடத்தின் மூலமாக அடுத்த கட்டிடத்தை உருவாக்க தேவன் வந்து கிருபை பாராட்டுவார். இதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போ கர்த்தர் வந்து பிரயாசப்படுகிறதை தவறு சொல்லவே இல்லை. அத சகல பிரயாசத்தினாலும் பலனுண்டு, உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம் கொண்டு வரும்னு. நம்மளை கர்த்தர் முயற்சியே எடுக்காதுன்னு ஒரு நாளும் கர்த்தர் சொல்லவே மாட்டார். அத எங்க பாஸ்டர் இந்த வாரம் மெசேஜ்ல சொன்னாங்க. அதாவது நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதுன்னு தான் கர்த்தர் சொன்னாரே ஒழிய, நாளைய தினத்தை குறித்து பிளான் பண்ணாதேன்னு கர்த்தர் சொல்லல, திட்டமிடாத அப்படின்னு கர்த்தர் சொல்லலை அப்படின்ட்டு. அப்போ நாம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளால ஒருத்தரை கட்ட முடியாது அப்படிங்கிறதுனால நம்ம அமைதியா இருந்துடக்கூடாது. நம்மளால முடிஞ்ச பிரயாசத்தை செய்யணும். கர்த்தர் என்ன செய்வாரு? அந்த வீட்டை கட்டுவதற்கு நமக்கு கிருபை பாராட்டுவார். இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் எவ்வளவோ கட்ட முயற்சி செய்து கொண்டே இருந்தார். அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஜனங்களை கட்டி எழுப்பி கொண்டே இருந்தார். இப்போ ஒரு வீடு கட்டுறோம்னு வைங்களேன், ஹால் இருக்கும், கிச்சன் இருக்கும், பெட்ரூம் இருக்கும், சிட் அவுட் இருக்கும், பெரவாசல் இருக்கும், இப்படி நிறைய காரியங்கள் ஒரு வீட்டுல வந்து அங்கம் இல்லையா? அப்போ நீங்க கட்டுறவங்க வந்து எப்போதுமே என்ன கட்டுவாங்கன்னா, முதல்ல பேஸ்மெண்ட் போடுவாங்க. பேஸ்மெண்ட் போட்டு இந்த சுத்து செவரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் கெட்டி அந்த பார்ட்டிஷன்லாம் பண்ணிட்டு ரூஃப் போடுவாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ஜன்னல் வைக்கிறது, நிலை வைக்கிறது, இதெல்லாம் செய்வாங்க இல்லையா? அப்போ ஒரு வீடு கட்டுறதுக்கே இந்த பூமியிலேயே சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. அதன்படி தான் கொஞ்சம் கொஞ்சமா கெட்டி வருவாங்க. வெறும் அஸ்திபாரம் போடும்போது என்ன இது வீடு கட்டுறேன்னு சொன்னீங்க, ஏதோ தரையை கட்டி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு விவரம் தெரியாதவங்க தான் அப்படி பேசுவாங்க. வீடு உண்மையாவே கட்டுறதுக்கு தெரிஞ்சவங்களும் வீடு கட்டுறது எப்படிங்கிறத புரிஞ்சவங்களும் இந்த அஸ்திபாரத்தை குறையா பேச மாட்டாங்க. அப்போ நமக்கு தேவன் நம்ம வீட்டை எப்படி கட்டுகிறாருங்கிறது நமக்கு தெரியலன்னு வைங்களேன், கர்த்தர் நமக்காக செய்யற எல்லாத்தையுமே இது என்னவாக முடியுமோ, இது எப்படி வந்து ஒரு மாற்றத்தை என் குடும்பத்துல கொண்டு வரும்னு தான் நம்ம நினைப்போம்.
அதனால தான் நம்மள மாறு அப்படின்னு தேவன் சொல்லும்போது, நான் மாறுனா எங்க வீட்டுல இருக்கிறவங்க எப்படி மாறுவாங்க? குறையே அவங்க கிட்ட தான் இருக்கு. நான் ஜெபிக்கிறவ, நான் எப்படியும் மாறிடுவேன், முதல்ல அவங்கள மாத்துங்க அப்படின்னு தான் நம்ம கர்த்தர்ட்ட ஜெபிக்கிறோம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, இல்ல இல்ல, நீ முதல்ல மாறு, அவங்க மாறுவாங்கன்னு. இது என்னப்பா வீடு கட்டுறேன்ட்டு அஸ்திபாரத்தை கட்டினா வீடு கெட்டிர முடியுமா அப்படின்னா, அஸ்திபாரம் தான் முதல். நம்மளுடைய சேஞ்சு தான் நம்ம வீட்டை கட்டுவதற்கான முதல் படி. இது கொஞ்சம் கேட்க கஷ்டமா இருந்தாலும் அதுதான் உண்மை. கர்த்தர் அப்படித்தான் வந்து நம்மளை டிசைன் பண்ணுகிறார். அதுக்கப்புறம் கர்த்தர் என்ன செய்கிறார், சுற்றி இருக்கிற செவரெல்லாம் கட்டிட்டு அதுக்கப்புறம் ரூஃப். அடுத்தது நம்ம நினைக்கிறோம், நான் மாறிட்டேன்ல, இப்போ ஒரு மாற்றம் வந்துருமா அப்படின்னா, இல்ல இல்ல, இன்னும் சுற்றுச்சுவர் கட்டணும், இன்னும் தளம் போடணும், அதுக்கப்புறம் தான் நிலக்கால் வைக்கணும், அதுக்கப்புறம் சுத்தி சாந்து பூசணும், அதுக்கப்புறம் பெயிண்ட் அடிக்கணும், இவ்வளவு காரியம் இருக்கு இல்லையா? அப்போ ஒரு வீடு கட்டுறது சின்ன ப்ராசஸ் இல்லை. நம்மளுடைய மாற்றத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சூழ்நிலைகள்ல மாற்றம், ஒருத்தவங்களுடைய இருதயத்துல ஒரு சின்ன அசைவு இப்படின்னு மெல்ல மெல்லமா தான் கர்த்தர் வந்து ஒரு வீட்டை கட்டுகிறார். அப்போ வீடு கட்டுறதுக்கு கர்த்தர் ஏன் இவ்வளவு நேரமும் நாட்களும் எடுத்துக்கொள்ளுகிறார் அப்படின்னா, அந்த வீட்டோடைய ஃபினிஷிங் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும். எடுத்தோம் கவுத்தோம்னு ஒரு வீடு கட்ட முடியுமா? அதாவது ரொம்ப சிம்பிளாகவும் வீடு கட்டலாம், ரொம்ப பிரம்மாண்டமாகவும் வீடு கட்டலாம். ஆனா கர்த்தர் ஒருத்தருடைய வீட்டை கட்டும் போது எவ்வளவு நல்லா கட்டுவார். நம்ம லாசரு காரியத்துல பாத்தீங்கன்னா, மரித்து போன அந்த லாசருவை அவர் வந்து 3 நாள் 4 நாள் எடுத்துக்கிட்டாரு அந்த வீட்டை வந்து திரும்ப கட்டுவதற்கு. இது வந்து என்னதான் உயிர் போய் உயிர் வர்றதா இருந்தாலும், அதாவது ஒருத்தவங்களுடைய லைஃப்ல ஒரு சேஞ்சை கொண்டு வர, அந்த சேஞ்ச் மூலமா சுற்றி இருக்கிற மக்கள் வாழ்க்கையில ஒரு சேஞ்சை கொண்டு வர்றதுக்கு தேவன் 4 டேஸ் எடுத்துக்கிட்டார். ஏன் அந்த 4 டேஸும் மார்த்தாளும் மரியாவும் எவ்வளவு அழுதுருப்பாங்க, எவ்வளவு துடிச்சிருப்பாங்க, எவ்வளவு கதறல் அந்த வீட்டுல இருந்திருக்கும். அவங்க மட்டும் இல்ல, அவங்கள அறிந்தவங்க, இந்த குடும்பத்துக்கு சொந்தக்காரங்க எவ்வளவு பேர் அழுதுருப்பாங்க. இத்தனை பேரை அழ வச்சுதான் ஒரு மாற்றத்தை அந்த இடத்துல கொண்டு வரணுமா? இத்தனை பேருடைய வருத்தத்துலதான் உங்களை வந்து நீங்க ப்ரூவ் பண்ணிக்கணுமா அப்படின்னு நம்ம கேட்க முடியுமா? ஏன்னா இந்த வருத்தம் எல்லாமே 2 மடங்கு இல்ல, எத்தனை மடங்கு அன்னைக்கு மார்த்தாளும் மரியாளும் சந்தோஷமா இருந்தாங்க. அவங்க சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் எந்த அளவுக்கு சந்தோஷம் மட்டும் இல்ல, இவர் எப்படிப்பட்டவரோன்னு தேவனை ஏற்றுக்கொண்டாங்கன்னு நம்மளுக்கு வாசிக்கும் போதும் தெரியும். அந்த சூழ்நிலையை யோசிச்சு பார்த்தாலே நமக்கு தெரியும். நம்ம ஒரு பாற்று தான் பார்க்கிறோம், வருத்தம், வேதனை, கலக்கம் நிறைந்த வாழ்க்கையை தான் பார்க்கிறோம். ஆனா இந்த டைம் கேப்ல எல்லாமே கர்த்தர் ஒரு பெரிய, அதாவது இதெல்லாம் நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு அவுட்புட்டை தேவன் வச்சிருக்கிறார். அதை நம்ம நிறைய டைம் மிஸ் பண்ணிடுறோம். அதாவது நம்ம ஒரு பிரச்சனைக்குள்ள ரொம்ப சிக்கலை அப்படிங்கும்போது நமக்கு அந்த தெளிவு இருக்கு. ஆனா நாம ஒரு பிரச்சனைக்குள்ள ரொம்ப சிக்கி கொள்ளும் போது இந்த தெளிவு நமக்கு இருக்கிறது இல்லை. அதான் கர்த்தர் நம்ம கிட்ட கர்த்தரோட உறவுல இருந்துகிட்டே இருக்கும்போது நமக்கு அந்த தெளிவு அப்பப்போ இருந்துகிட்டே இருக்கும். அப்போ கர்த்தர் இந்த வசனத்துல கற்றுக் கொடுத்ததும் அதுதான். அதாவது நான் வந்து வீட்டை கெட்டுவேன், அதுக்கு நான் டைம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு நீ நினைக்கிற, நான் என்னோட இவ்வளவு வருத்தம், வேதனை, இந்த கண்ணீருக்கெல்லாம் நான் வந்து இவ்வளவு ஒர்த்தா, இந்த வீடை இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு கடினப்பட்டு தான் கட்டணுமானா, எஸ், it's so worthful. மார்த்தாள் மரியாள் காரியத்துல வேணா 3 நாள் கழித்து வந்திருக்கலாம். சிலர் 3 வருஷம், சிலர் 10 வருஷம், சிலர் 15 வருஷம்லாம் வருத்தத்திலே இருக்கிறாங்க. அப்போ 3 நாள் வருத்தத்தை மாற்றுவதற்கு லாசருடைய ஜீவன் வந்ததுக்கு அது அவ்வளவு பெரிய சந்தோஷத்தை மார்த்தாள் மரியாள் வீட்டுல கொண்டு வந்தது அப்படின்னா, 10 வருஷம் வெயிட் பண்றீங்க, 15 வருஷம் வெயிட் பண்றீங்க, சிலர் 30 வருஷம் 40 வருஷம் வெயிட் பண்றாங்களே, அவங்க லைஃப்ல கர்த்தர் செய்ய போகிற காரியங்கள், அவர் வீட்டை கட்டும் போது அந்த சந்தோஷம் எவ்வளவு பெரிய சந்தோஷமா இருக்கும், அது எவ்வளவு பெரிய மகிமையா இருக்கும். தாவீது வீட்டை தேவன் கட்டினாரே, ஆடு மேய்க்கிற தாவீதுக்கு இவ்வளவு பெரிய உயரத்துக்கு போவோம்னு கனவுல கூட நினைக்கலையே. அத வந்து அவர் கடைசி வரைக்கும் நினைக்கிறார், ஆடுகளுக்கு பின்னாடி போன என்ன தேவன் தேர்ந்தெடுத்தாருன்னு அவரால அந்த நிலைமையிலிருந்து இவ்வளவு தூரம் உயர்த்தினாரேன்ட்டு அவங்க அப்பா பேசினது, ஆடுகளை மேய்க்கும் போது அவருக்கு இருந்த கஷ்டம், அவர் வனாந்திரத்துல தங்கினது, சிங்கத்தோடையும் கரடி கூடையும் சண்டை போட்டது, ஒவ்வொரு நாளும் பயத்துல இருந்தது, இது எதுவுமே அவருக்கு கஷ்டமாவே தெரியல பாருங்க. இப்படி இருந்து என்ன இப்படி உயர்த்திட்டாரே, இப்படி இருந்து என்ன உயர்த்திட்டாரே அப்படின்ட்டு அவர் தன் வீட்டை கட்டினதை குறித்து எவ்வளவு சந்தோஷப்பட்டார். இதை விட அதிகமான சந்தோஷத்தை நம் வீட்டை தேவன் கட்டும்போது நமக்கு கொடுப்பார். அதனால வருத்தப்பட வேண்டாம், நாம பிரயாசம் எடுப்போம். தேவன் கட்டி நமக்கு தருகிற வீடு, அதாவது ரட்சிக்கப்படாத நபர்கள் நம்ம வீட்டுல இருக்கலாம், நம்ம எவ்வளவு சொல்லியும் கேட்காத ரட்சிக்கப்படாத பிள்ளைகளா கூட இருக்கலாம், நம்ம ரொம்ப நாளா ஜெபிக்கிற ரட்சிக்கப்படாத ஏதோ ஒரு ஆத்மாவுக்காக இருக்கலாம். அந்த வீட்டை கர்த்தர் கட்டி முடிக்கும் போது ரொம்ப மகிமையா இருக்கும். உங்க கண்ணீருக்கு எல்லாம் பலன் கிடைத்தது மாத்திரம் இல்ல, நீங்க நினைச்சு பார்க்காத பலனையும், நீங்க அறியாத நீங்க நினைக்கிறத விட அதிகமாக தேவனுடைய நாமம் அந்த காரியத்துல மகிமைப்படுவதையும் பார்க்கும்போது it's worth waiting, it's worth every tears அப்படிங்கிறத நீங்க உணர்வீங்க. கர்த்தருக்கு நீங்க இன்னும் அதிகமாக நன்றி செலுத்துவீங்க. இந்த காரியத்தை கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. உங்களுக்கும் அது பிரயோஜனமா இருக்கும். நான் கர்த்தருக்குள்ள விசுவசிக்கிறேன். God bless you.